நம்ம எத்தனை பேரோட திருமணமானவங்களோட கல்யாணம்லாம் மகர்படி நடந்துச்சு மகர் அப்படின்னா பெண் கேட்கணும் அதை வந்து மாப்பிள்ள கொடுத்து கட்டணும் அவ்வளவுதான் பெண் வீட்டுல இருந்து நகை போடவோ சீர் செய்யவோ தேவையில்லை நம்ம எல்லாரோட குடும்பத்திலும் அப்படிதான் நடந்துச்சா கல்யாணம் மாணவங்களாம் பதில் சொல்லுங்களேன் உங்களுக்கு தான் மகர்னு சட்டம் கொடுத்தாச்சு இல்ல நாங்களா இஸ்லாத்துக்கு வெளியே இருந்து பார்க்கும்போது இஸ்லாத்தில் வரத சின்ன இல்லை பிள்ளைக்கு நகை போட தேவையில்லை மகர் கொடுக்கப்பட்டிருக்கு மகர்படி தான் கல்யாணம் நடக்கணுமா அப்படின்னு நம்பி உள்ள வரணும் இங்க வந்து பார்த்தா பன்னெண்டு ஒரு தரம் ஐம்பது ரெண்டு தரம்னு எல்லா ஊர்லயும் இருக்கே இது என்னென்ன வளங்களை எதுக்கு போட்டீங்க நான் அம்மா மார்களை கேக்குறேன் எதுக்கு போட்டீங்க பிள்ளைகளை கேக்குறேன் எதுக்கு வாங்கிட்டு வந்தீங்க மாமியார்களை கேக்குறேன் விட்டீங்க நாட்டு அலோடன்னு சொல்லணும்ல அனுமதி இல்லை கொண்டு வந்தா நான் கல்யாணம் கட்ட மாட்டேன்னு சொல்ல வேண்டியதானே கேக்குறதே மாமியார்னா நீங்க கேக்குற வீட்டு கொடுத்தீங்க பிள்ளைய அப்ப ஒரு காஃபி கட்டி கட்டி கொடுத்திருக்கீங்க அவங்க தான் அப்படின்னா ஒரு காஃபி இருக்கு பிள்ளைய கட்டி கொடுத்துருக்கீங்க நீங்க கேக்குறவங்க எப்படி முஸ்லீமா இருக்க முடியும் மகர உடைக்கிறவங்க எப்படி முஸ்லீமா இருக்க முடியும் ரசூல்லா தியாகம் செஞ்சு கொடுத்த சரிய சட்டம் சட்டத்தை உடைக்கிறவங்க முஸ்லீமா இருக்க முடியும் அப்ப காஃபி கொடுத்துருக்கோம் அதான் முடிவு கொரணும் அவ்வளவுதான் இஸ்லாத்த விட்டு வெளியேறிட்டோம் தெரிஞ்சும் கட்டி கொடுத்தா கேட்டாங்க அதனால கொடுத்தோம்னு சொன்னா இதான் பதில் வேற என்ன பதில் இருக்கு ஏன் போட்டிங்க பிள்ளைகள் ஏன் கொண்டு போனீங்க எவ்வளோ போட்டிங்கன்னு கேட்பாங்க இருபத்தஞ்சு சவரம் போட்டோம்னு சொல்கிறது ஒரு கௌரவமாக இருக்குது உங்கள் கௌரவத்தை குத்தி குப்பை குப்பத்தொட்டியில் போடுங்க என்ன என்ன கௌரவம் வேண்டி கிடக்கு கௌரவ பெருமைக்கு அடிப்பட்டவே நிலமை என்ன தெரியுமில்ல நாங்களாம் டீச்சராக இருந்து வேலையை தூக்கி எரிஞ்சு ரிசைன் பண்ணோம் ஏன்னா டீச்சர் உலகத்திலே பெஸ்ட்டு பெரிய அறிவாளியான டீச்சர் யார் தெரியுமா பெரிய உலகத்திலே பெரிய அறிவாளி யார் தெரியுமா இப்ளீஸ் மலக்குகளுக்கு பாடம் எடுத்துக்கொண்டிருந்தேன் இப்ளீஸ் அவ்வளவு பெரிய தான் சொல்லுமோ சுஜூத் செய்ய மாட்டேன்ட்டான் ஆதம் நபிக்கு அதனால விரட்டி அடிக்கப்பட்ட சைத்தான் பிடிச்சாச்சு பெருமை கௌரவமோ கௌரவத்துக்கு வேலை செஞ்சேங்கிறது இங்கதான் கொண்டு போகணும்ல நகை வாங்க முடியாதுல நகை வைக்கிற விலைக்கு நகை வாங்க முடியாது வைப்போம் வட்டி ஹராம் அஞ்சு பெரும்பாவங்களில் ஒண்ணு விபச்சாரத்தை அஞ்சு பெரும்பாவங்கள சேர்க்கல வட்டி அஞ்சு பெரும்பாவத்துல ஒன்னா சேர்த்துக்கலாம் அது எவ்வளவு மோசமான விஷயம் வட்டி உண்டவன் உன்னை கொடுத்தவன் கணக்கெழுந்தவன் சாட்சி சொன்னவன் எல்லாருக்கும் நரகத்துல பாவத்தில் சமம் அப்ப அவசரத்துக்கு எது குடுக்குறீங்க அவங்கவங்க அவங்கவுங்க அவசரத்தை பாப்பாங்க உங்க திருமணத்துக்கு ஏன் நகை போட்டீங்க உங்களுக்கு மகன் சட்டம் கொடுத்துருக்கு அது அவசரத்துக்கு ரசூல போட்டு அவசரத்துக்கு கொடுத்துக் கொள்ளலாம் போட்டாங்களா இல்ல இல்ல ஏன் கொடுத்தீங்க எனக்கு மாப்பிள்ள வரணும் என் பொண்ணை வீட்டுல வச்சிருக்க முடியாது பிள்ளை கல்யாணம் ஆகாது மாப்பிள்ள வராது அதனால நான் மகரை உடைச்சேன் அதனால நான் வந்து நான் இந்த சட்டத்துல இருந்து மாறிக்கிட்டேன் அதனால ரசூல்லா சொன்ன சட்டத்தை என்னால கடைபிடிக்க முடியலங்கிற விஷயத்த அல்லாட்ட போய் சொல்லுங்க நாளைக்கு வாயை பத்திடுவான் கையை கட்டிடுவான்ல விசாரணை நாள் ரசூல்லா இவ்வளவு தியாகம் செஞ்ச ஒரு முஸ்லீம்களுக்கு மகர்ன்ற திருமண சட்டத்தை கொடுத்தாங்க நீங்க ஏன் நகை போட்டு கட்டினீங்க அதுவும் எல்லாம் கடன் வாங்கி வட்டி கடன் வாங்கி கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு யாரும் வீடு பிறகுனா தங்கமா இருந்தது நாட்டுல யாராவது இருக்கீங்களா ஒரே தங்கத்தை அள்ளி குப்பையில போட வேண்டியதா இருக்கு விளையாட முடியல ஒண்ணும் முடியல நின்னா தடுக்குது உட்காந்தா தடுக்குது யாராவது தங்க வச்சிருக்கீங்களா படாத பாடுபட்டு ஒரு பவுன் வாங்க வேண்டியதா இருக்கு ஒரு பவுன் எழுபத்தி ஆறு ரூபாய் அவ்வளவு கஷ்டமான நிலமையில உங்களுக்கு கொடுத்த சட்டம் என்ன பெண் கேட்க அவன் போட இப்படி முடிஞ்சா முடியுங்க இதான் இருக்கப்பட்டவங்களா பெண்ணுக்கு கொடுங்க இல்லாதப்பட்டவங்களா கேட்காதீங்கன்னு சொல்லலையே அப்படி அப்படியா சட்டத்துல இல்லையே சட்டத்தை உடைச்சு உங்களுக்கு என்ன இந்த உலக வாழ்க்கைன்னு கேக்குறேன் நீங்க அல்லாஹ்வை நம்பினால் யா அல்லாஹோட பெண் பிள்ளைக்கு நல்ல மாப்பிள்ளைய கூட நீயத்து வச்சு இருங்க அப்படி நம்மளால யோக்கியமா இருக்க முடிஞ்சா நல்ல மாப்பிள்ளை வரும் நீங்க அல்லாஹ்ையும் மீது நம்பிக்கை விட்டுட்டு சமூகத்தின் மீது குற்றச்சமுத்துறீங்க அல்லாஹ் பெரியவனா சமூகம் பெரிய சமூகமா என்னங்க பேசுறீங்க நீங்க யாரை யாரை ஏமாத்தி தப்பிக்க பாக்குறோம் சமூகத்தை காமிச்சு அத காமிச்சு இத காமிச்சு படத்து வீட்டுக்காரரை காமிச்சு இவங்களை எல்லாம் காமிச்சு நம்ம தப்பிக்க பாக்குறதா நேரடியான கேள்வியை முன் வைக்கிற அல்லாஹ் பெரியவனா இந்த சமூகம் பெரிய சமூகமா அல்லா பெரியவன்னா உங்களுக்கு நல்ல மாப்பிள்ள வரும் அப்படியே வரலா ஜிஹாத் நேரடியா ஜன்னத்தில் போவோம் ஒன்னும் பிரச்சனை இல்ல அதுக்காக நான் மகர உடைச்சு ரசூல்லாவுக்கு விரோதியாகி நாளைக்கு வந்து ரசூல்லா பார்க்க முடியாத ஒரு அபாக்கியவதி ஆகணுமா இல்ல ரசூல்லா கொடுத்த சட்டங்களை பேணி பாதுகாத்து அதற்காக இந்த உலகத்துல கஷ்ட சந்திச்சாலும் அங்க போன உடனே என்னுடைய உம்மத் நான் சொன்னதுக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டாங்க யாரா உங்களுக்கு நீ சொர்க்கத்தை கொடுன்னு பரிந்துரை வாங்கி கொண்டு நிரந்தரமான சொர்க்கத்துக்கு போணுமா நிரந்தரமான சொர்க்க போறதான் புத்திசாலித்தனம் எனவே அல்லாவின் மீது முழு நம்பிக்கை வையுங்கள் ஆண் பிள்ளை பெற்ற தாய் நாட்டு அலோடுன்னு சொல்லணும் அம்மா வீட்டுல இருந்து எதையும் கொண்டு வரதுக்கு அனுமதி இல்லமா நீ கொண்டு வந்தா நாங்க கட்ட மாட்டோமான்னு சொல்லணும் கல்யாணம் பண்ற மனப்பை எப்படி இருக்கணும்னு தெரியுமா பாடிச்சேரியில் ஒரு பிள்ளை இருக்கா அவள் கல்யாணம் பேசியிருக்காங்க அவங்க அம்மா நகை போட்டிருக்காங்க அவங்க பாட்டி பேசியிருக்காங்க கல்யாணம் பேசிருக்காங்க இப்போதான் அவங்க பாட்டி அஞ்சு பவுன் நகையை பேத்தி கொடுத்துருக்காங்க அவள் சொல்லிட்டா இத்தனை நாள் எனக்கு எந்த பொண்ணு சொந்தம் இல்லை அம்மா அஞ்சு பவுன் போட்டிருக்காங்க பாட்டி அஞ்சு பவுன் கொடுத்துருக்காங்க கிட்டத்தட்ட எனக்கு இருபது பவுன் நகை இப்ப வந்துருச்சு இது எனக்கு சொந்தம் அப்படின்ட்டா இந்த இருபது பவுன் பலஸ்தீன் பிள்ளைகள் உணவுக்காக கொடுக்குறேன்னு கொடுத்துட்டா அப்படி பிள்ளை நீங்க வளர்த்தீங்களா குடுக்குற வரைக்கும் கொடுங்க எடுக்கிற வரைக்கும் எடுத்துட்டு போறேன் பிள்ளையை வளர்த்திருக்கீங்களா ஒரு முக்மியான பிள்ளை மகன் சட்டம்னா என்னன்னு தெரிஞ்ச பிள்ளை ரசூல்லா ரத்தம் படியா நமக்காக தான் அந்த உலகத்துல கஷ்டப்பட்டாங்கன்னு தெரிஞ்ச பிள்ளை கண்டிப்பாக தாயிட்டு இருந்து உடைச்சு உடச்சு நகை தூட்டி போக மாட்டா அம்மா இருக்கட்டும் அவங்க கிட்ட இருக்கட்டும் தேவைப்பட்டா நான் வாங்கிக்கிறேன் என்னோட இருக்கட்டுமா இருக்கட்டும்மா உனக்கு தேவையில்லைன்ற நாள் நான் வாங்கிக்கிறேன் இல்ல கல்யாணம் முடிஞ்சு ஒரு வருஷம் கழிச்சு பிள்ளை நல்லா இருக்காளா கண்கழகம் பாத்துக்கிறாங்களா இந்த பிரச்சனையும் இல்லையா அப்புறம் கொடுங்க மகளுக்கு அழகு பார்க்க போட்டேன்னு சொன்னீங்களே பிறகு அழகு பாருங்க ஒரு வருஷம் கழிச்சு அழகு பாருங்க திருமணத்தின் போரிட்டு போடாதீங்க இப்ப என்ன பதில் வருது கல்யாணத்துக்கு எவ்வளவு போட்டீங்க ஆன்சர் சொன்னீங்களே பத்து இருபது முப்பதுன்னு எல்லாருமே திருமணத்துக்கு பிறகு ஒரு வருஷம் கழிச்சு ஆறு மாசம் கழிச்சு அத்தம் இல்லாம கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்தால் இருந்தால் கொடுப்போம் இல்லாட்டி கொடுக்க தேவையில்லை அந்த முடிவுக்கு வந்தால் ஆன்சர் என்ன வருங்க கல்யாணத்துக்கு என்ன போட்டீங்கன்னு கேட்டா யாரும் என்ன சொல்லுவாங்க ஒண்ணு போடலையே ஒண்ணு கொடுக்கலையே எதுவும் இல்லையா அப்படி வரும்போது இங்கே ஒரு கூட்ட சொல்லாத ஐம்பது போன் போட்டா தான் கட்டுவேன் நாற்பது போன் போட்டா தான் கட்டுவேன் அப்போ விளக்க நாலு போடுவோங்கறத உங்களுக்கு பதில் என்ன போடுவீங்க விளக்கமா நாலு போடுவோம் அப்ப நம்ம என்ன சொல்றோம் இறைவன் ஒரு சட்டத்தை தந்தான் மற்ற சமூகத்தில் வரதட்சணை இருக்கு பிள்ளையை கொள்றாங்க உயிரோட மணல புதைக்கிறாங்க சென்டருக்கு வெளியே போர்டு இருக்குது அருவியில் இருப்பது ஆனா என்னன்னு சொல்லக்கூடாது சொன்னாலும் கேட்டாலும் குற்றம்னு இன்னைக்கும் போர்டு இருக்கு ஏன்னா சொன்னா கொண்டுருவாங்க ஏன் கொள்றாங்க செலவு பொம்பளை பிள்ளைன்னா செலவு அதை உடைக்கிறதுக்காக உங்களுக்கு அரும்பாடுபட்டு ஒரு சட்டத்தை கொடுத்தோம் அந்த சட்டத்தை உடைச்சதும் இல்லாம பிள்ளைக்கு கல்யாணம் ஆகாது மாப்பிள்ள வராது குத்தி குத்தி காட்டுவாங்க கௌரவம் இருக்காது ரொம்ப இழிவா பேசுவாங்க போய் வாங்கிட்டு வாங்க கல்யாணத்துக்கு பிறகு கொடுமைப்படுத்துவாங்க எல்லா பிள்ளைகளுக்கும் கராத்தி சொல்லி கொடுத்து வளர்த்துங்க குத்தி குத்தி காட்டுவாங்கன்னா ரெண்டு குத்து குத்துனா நல்லா குத்து உண்மையான குத்து என்ன குத்துன்னு தெரியும் அதை விட்டுட்டு முன்னூறு பவுன் போட்டு எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கார் வாங்கி கொடுத்து ஒரு பிள்ளை சூசைட் பண்ணி செத்து போனாலே முன்னூறு பவுன் நகை இருக்குங்க எழுபத்தஞ்சு லட்சம் கார் இருக்குங்க பிள்ளை இல்லங்க எங்க நீங்க போட்ட நகை எங்க சமூகம் எங்க குற்றம் சுகத்துற சமூகம் எங்க நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்க கொடுத்துதான் ஆகணும் அப்பதான் பிள்ளைய கட்டுவோம்னு சொன்ன சமூகம் எங்க பிள்ளை இருக்கா இன்னிக்கி இது எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சுன்னா ரசுலாக்கா தான் வாழ்வே நீங்க ஸ்டாண்ட் எடுங்க உங்களுக்கு எல்லாம் சிறப்பா நடக்கும் அதைய விட்டுட்டு மத்தவங்களை குறை சொல்லிக்கிட்டு சமூகம் அப்படிதான் இருக்குன்னு பேசிக்கிட்டு நம்ம ரசூல்லா கொடுத்த சட்டங்களை உடைச்சோம்னா கடைசியில சர்வநாசமா போகும் இம்மையில மட்டும் இல்ல மறுமையிலையும் கல்யாணம் பண்ற பிள்ளைகள் தெளிவாருங்க தோடு ஒரு செயின் வளையல் மோதிரம் அவ்வளவுதான் ஒரு ஏழு எட்டு பவுன் போதும் இது போதும் எனக்கு தெளிவாருங்க அதுக்கு மீறி அம்மா வீட்டுல இருந்து எதையும் வாங்கிட்டு போவாங்க ஏழை வீட்டில் அதே போடுறது கஷ்டம் ஏழை வீட்டில் அஞ்சு போன் போடுறதே கஷ்டம் இன்னைக்கு அஞ்சு ரூபா வேணும் அதே கஷ்டமா இருக்கும்போது பிள்ளைகள் தாயோட கஷ்டத்தை தெரிஞ்சு நடந்துக்கங்க மகரை கேளுங்க யாரோ சொன்னீங்களே நிறைய நகை கேக்குறாங்க மகர் கேட்டா நம்ம உகது மலை அளவுக்கு தங்கம் கேட்கலான்னு மகரை கேளுங்க என்னவா கேளுங்க நான் உயிரோட இருக்க வரைக்கும் பெண் பிள்ளைகளுக்கு தெளிவா சொல்றேன் நான் உயிரோட இருக்க வரைக்கும் என்னோட தாய் தகப்பனை நான் கவனிச்சுக்கரணும் பராமரிக்கணும் அதுக்குரிய உரிமை கொடுங்கன்னு கேளுங்க கலாமுச்சு போன உடனே தாய் தப்பா அனாதை விட்டு போறதுக்கு இல்ல நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் எங்க அம்மா நான் தான் கவனிப்பேன் நான் தான் செலவு காசு கொடுப்பேன் நான் தான் பாத்துக்குவேன் அதை கேளுங்க மகரா மகர்னாலே தங்கம் தங்கம்னு அர்த்தம் இல்ல அப்புறம் கேளுங்க உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க அவனோட தகுதி என்னங்கறத பாத்து அது தக்கன கேளுங்க கேட்டு வாங்கிக்கிறது உங்க சாமர்த்தியம் அந்த எல்லா உரிமையும் இஸ்லாம் தந்துச்சு மகர உடைக்கிற வேலையை ஒரு நாளும் நம்ம செய்யக்கூடாது கண்டிப்பா கேள்வி கணக்குல இருக்கும் மகர் சட்டம் கொடுக்கும்போது நீங்க எப்படி நகை போட்டீங்க அப்படின்னு